மாண்பு உறுப்பினர் சிவகாம சுந்தரி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழனுக்கு அடையாளம் வள்ளுவர் என்பதை உலகுக்கு எடுத்துக்காட்ட குமரிமுனையில் நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் சிலை அமைத்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை வணங்கி, தமிழர் மானம் காக்க நெஞ்சுரத்தோடு நரியின் வஞ்சக சூழ்ச்சியுடைய எதிரியை எதிர்த்தும் எல்லாருக்கும் எல்லாம் என்ற இலக்கோடு ஆட்சி நிர்வாகத்தில் மகளிர் விடியல் பயணம், குடும்ப தலைவிக்கு உரிமை தொகை, இருபாலர் மாணவருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், காலை உணவு திட்டம், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, நான் முதல்வன் திட்டம், இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு திட்டம், முதல்வர் மருந்தகம் என் திட்டம் என மக்கள் நலத்திட்டங்களின் மூலம் தாயுமானவராக எங்களுக்கு காட்சி தந்து ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு தங்கள் ஆளும் மாநிலத்திலும் தமிழ்நாடு அரசு திட்டங்களை அமுல்படுத்துகிறது என்கின்ற அளவுக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் என்ற குரலுக்கேற்ப தகுதியறிந்து ஒவ்வொரு துறையையும் பார்த்து ஒதுக்கி தடமாறாமல் ஆட்சி செவ்வனே நடத்தும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை வணங்கி, தமிழகத்தின் விடிவெள்ளி நாளைய நம்பிக்கை நட்சத்திரம் கலைஞர் அவர்களைப் போலவே ஆரிய எதிர்ப்பிலும் சனாதன எதிர்ப்பிலும் உறுதியாக குரல் கொடுத்து தமிழ் மண்ணின் சுயமரியாதையை காத்து வரும் தம்மிற் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையும் எல்லாம் தலை என்ற குரலுக்கேற்ப தம்மை விட பெரியாரை நட்புடன் பழகுவது தன் வலிமைக்கெல்லாம் வலிமை என அறிந்து பழகும் ஒப்பற்ற பண்புடைய இளந்தலைவர் தமிழ்நாட்டை விளையாட்டு தலைநகராக்க முற்படும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை வணங்குகிறேன். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை என்னும் குரலுக்கேற்ப துன்பம் மிகுதியாக வந்தபோதும் முடிவில் இன்பம் தரும் செயலை துணிந்து செய்து முடிக்கும் ஆற்றலுடைய எங்கள் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு மின்சார மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அண்ணன் வி செந்தில் பாலாஜி அவர்களை வணங்குகிறேன். என் வாழ்நாள் கடமைப்பட்டுள்ள கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி மக்களையும் எனக்கு தொடர்ந்து ஒத்துழைப்பு வழங்கி வரும் மாநில மாவட்ட கழக நிர்வாகிகள், ஒன்றிய பேரூர் கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், கிளைக்கழக செயலாளர்கள், சார்பு அணி நிர்வாகிகள், கழக வழக்கறிஞர்கள் ஆகியோரை வணங்கியும் மாண்புமிகு பேரவைத் தலைவர், மாண்புமிகு அவை முன்னவர், நீர்வளத்துறை அமைச்சர், மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர், மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர், மாண்புமிகு அரசு கொறடா, மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மற்றும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சமூக பொருளாதார இயக்கமான கூட்டுறவு இயக்கம் நாட்டில் வறுமையை ஒழிக்கவும் உற்பத்தியுடன் இணைந்த வேலை வாய்ப்பினை உருவாக்குவதிலும் சமூக ஒருமைப்பாட்டை மேம்படுத்துவதிலும் முக்கியமான பங்காற்றி வருகிறது. விவசாயிகள், கிராமப்புற மற்றும் நகர்ப்புற மக்களின் வாழ்க்கை தரத்தினை உயர்த்தும் நோக்கில் வேளாண் சார்ந்த மற்றும் வேளாண் சாராத காரியங்களுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்குவதே கூட்டுறவு நிறுவனங்களின் முக்கிய நோக்கமாக இருக்கிறது. அதே போல அரசின் நலத்திட்டங்களை செயல்படுத்துவதில் அரசுக்கும் பொதுமக்களுக்கும் பாலமாக செயல்படுகிறது. ஒவ்வொரு முறை கழகம் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் கூட்டுறவு இயக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. கூட்டுறவு தேர்தல்களை நடத்தி ஜனநாயக முறைப்படி நிர்வாகத்தை அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே மறைந்த விவசாயிகளின் வாழ்வில் ஒளியேற்றும் விதமாக ஏழாயிரம் கோடி விவசாய கடனை தள்ளுபடி செய்தார்கள். இதில் இருபத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் விவசாய குடும்பங்கள் பயனடைந்துள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் உரிய தவணை காலத்தில் பயிர்க்கடனை திருப்பி செலுத்தும் விவசாயிகளுக்கு வட்டியை அரசே ஏற்கும் என்ற வரலாற்று சிறப்பு மிக்க திட்டத்தையும் அமுல்படுத்தினார்கள். அதோடு மட்டுமில்லாமல் பெண்களின் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சியையும் வாழ்க்கை தரத்தையும் மேம்படுத்தும் உன்னத நோக்கத்தோடு சுய உதவி குழுக்கள் உருவாக்கி சுழல் நிதி மற்றும் குழு கடன் வழங்கினார்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வழியில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றும் வகையில் ஏழை எளிய விளிம்பு நிலையில் உள்ள மக்கள் பயனடையும் வகையில் அஞ்சு பவுன் நகைக்கடன்கள் ரூபாய் ஆறாயிரம் கோடியை தள்ளுபடி செய்தார்கள். இதன் மூலம் பதிமூணு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி பதினேழு கடன்தாரர்கள் பயனடைந்துள்ளனர். அதேபோல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நிலுவையாக இருந்த மகளிர் சுய உதவிக்குழு கடன்கள் ரூபாய் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தாறு கோடியை தள்ளுபடி செய்துள்ளார்கள். இதன் மூலம் பதினஞ்சு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி ஒன்பது மகளிர் பயனடைந்துள்ளனர். மகளிர் சுய உதவிக்குழு கடன் உச்சவரம்பு பன்னிரண்டு லட்சத்திலிருந்து இருபது லட்சமாக உயர்த்தப்பட்டு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு சுய உதவி குழுக்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்தி இருநூத்தி அறுபத்தஞ்சு கோடி கடன் வழங்கி மகளிர் வாழ்வை மேம்படுத்தியுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நிதியாண்டு முதல் நடப்பு நிதியாண்டு முடிய அறுபத்தி ஏழு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் ஐம்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறு கோடி பயிர்க்கடனும் பன்னிரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபர்களுக்கு ரூ ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தெட்டு கோடியே பதினாறு லட்சம் கால்நடை வளர்ப்பு கடனும் வழங்கியுள்ளார்கள். அதோடு மட்டுமில்லாமல் கைம்பெண்கள் மற்றும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு அஞ்சு சதவீத வட்டியில் முப்பத்தஞ்சு புள்ளி மூணு அஞ்சு கோடி கடன், மாற்றுத்திறனாளிகளுக்கு சுமார் நூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஆறு ஆறு கோடி கடன், மகளிர் தொழில் முனைவோருக்கு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ரெண்டு மூணு கடன் வழங்கியுள்ளார்கள். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உலகில் வாழ்கின்றவர்க்கெல்லாம் உணவு கொடுத்தாரே உயிர் கொடுத்தவர் ஆவார் என்ற கூற்றிற்கேற்ப பொதுத்துறை நிறுவனங்களின் நிறுவன நாயகரான முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டு பொது விநியோக திட்டத்திற்கு தேவையான இன்றியமைய பொருட்களை கொள்முதல் செய்து சேமித்து விநியோகம் செய்யும் உன்னத பணிகளை கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக மேற்கொண்டு வருகிறது. தமிழ்நாட்டில் உணவுத்துறையில் இரண்டு கோடியே இருபத்தஞ்சு லட்சம் குடும்ப அட்டைகளுக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு நியாய விலைக் கடைகள் மூலம் மிகவும் தரமான பொருட்களை வழங்கி மாபெரும் புரட்சியை உணவுத்துறை செய்து வருகிறது. அதேபோல் குடும்ப அட்டைகள் பெறுவதற்கு கடந்த ஆட்சி காலங்களில் நீண்ட காலம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சீரிய நடவடிக்கைகளின் காரணமாக திராவிட மாடல் ஆட்சியில் பதினைந்து நாட்களில் குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டு வருகிறது. எனது கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் மட்டும் நான்கு ஆண்டுகளில் ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு புதிய அடு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் நீண்ட காலமாக பகுதி நேர ரேஷன் கடைகள் வேண்டும் என கோரிக்கை வைத்தும் கடந்த ஆட்சி காலங்களில் செய்து கொடுக்கப்படவில்லை. மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் அவர்களின் ஆட்சியில் மாண்புமிகு மின்துறை அமைச்சர் அவர்களின் பரிந்துரையில் இருபத்தி ஒரு பகுதி நேர ரேஷன் கடைகள், மூன்று முழுநேர ரேஷன் கடைகள், மொத்தம் இருபத்தி நாலு புதிய ரேஷன் கடைகளுக்கு ஆணை பெற்று திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து பதிமூணு ரேஷன் கடைகளுக்கு புதிய கட்டிடம் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் நேரடி பார்வையில் உணவுத்துறை மிகவும் சிறப்பாக செயல்பட்டு மக்களுக்கு சேவை புரிந்து வருகிறது.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, கரூர் மாவட்டம் முப்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் உருவாக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. கரூர் மாவட்டத்திற்கு என தனியாக மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அமைத்துக் கொடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனது தொகுதியில் பத்து நியாய விலைக் கடைகள் வாடகை கட்டிடத்தில் இயங்கி வருகின்றன. அவைகளுக்கு புதிய கட்டிடம் அமைத்துக் கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதோடு, கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றியம் மணவாசி, மாயனூர் ஆகிய ஊராட்சிகளில் அறுவடை செய்யும் நெல்லை விற்பனை செய்ய சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கட்டளை அல்லது வளையல்காரன் புதூரில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்திற்கு கொண்டு செல்ல வேண்டியுள்ளதால் விவசாயிகள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். இந்த இரண்டு ஊராட்சிகள் பொதுமக்களின் பயன்பெறும் வகையில் மணவாசியில் கட்டிடத்துடன் கூடிய நெல் கொள்முதல் நிலையம் அமைத்துக் கொடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, கடந்த நான்கு ஆண்டுகால திராவிட மாடல் ஆட்சியில் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் நிறைவேற்றப்பட்டுள்ள முக்கியமான திட்டங்களை மாமன்றத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டுள்ளேன். கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் மகாதானபுரம், பிச்சம்பட்டி, மேட்டு திருக்காம்புலியூர் மக்களால் முப்பது ஆண்டு காலமாக கோரிக்கை வைத்து வந்த ஐந்து பாலங்கள் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் திட்டத்தின் கீழ் பத்து புள்ளி ரெண்டு ஏழு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டு பயன்பாட்டிற்கு விடப்பட்டுள்ளது. தரகம்பட்டி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிக்கு பனிரெண்டு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடம் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. குடகனாறு அணையிலிருந்து வெள்ளியணை பெரிய ஏரி வரை கால்வாய் மேம்படுத்தும் பணி அறுபத்தஞ்சு கோடி மதிப்பீட்டில் நடைபெற்று வருகிறது. கிருஷ்ணராயபுரம், தாந்தோணி மற்றும் கடவூர் ஊராட்சி ஒன்றியங்களில் முதலமைச்சர் கிராம சாலைகள் திட்டம் மற்றும் நபார்டு திட்டத்தின் மூலம் சுமார் எழுபத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது எட்டு கோடி மதிப்பீட்டில் தார் சாலைகள் மேம்படுத்தும் பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பயனாளிகளுக்கும் ஊரக வீடுகள் பழுது பார்த்தல் திட்டத்தில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பயனாளிகளுக்கும் பணி ஆணைகள் வழங்கப்பட்டு பணிகள் நடைபெற்றுள்ளது. நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் சாலை மேம்படுத்தல் பாலங்கள் மற்றும் ஓடுதளம் மேம்படுத்தல் பணிகள் சுமார் தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஒன்று ஆறு கோடி மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கிருஷ்ணராயபுரம், உப்பிடமங்கலம், புலியூர் மற்றும் பழையஜோண்டம் ஆகிய நான்கு பேரூராட்சிகளில் ஐம்பத்தி மூணு புள்ளி எட்டு ஏழு கோடி மதிப்பீட்டில் நான்கு கு குடிநீர் திட்டப்பணிகளும் இருபத்தெட்டு புள்ளி ஒன்று எட்டு கோடியில் மதிப்பீட்டில் சாலைகள் மேம்படுத்தும் பணிகளும் நடைபெற்றுள்ளது. உப்பிடமங்கலம் பேரூராட்சியில் அஞ்சே முக்கால் கோடி மதிப்பீட்டில் வாரசந்தை மேம்படுத்தப்பட்டுள்ளது. கிருஷ்ணராயபுரம் கிளை நூலகத்திற்கு ஒன்று புள்ளி மூணு ஏழு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடமும் பனிரெண்டு ஊர்ப்புற நூலகங்களுக்கு ரெண்டு புள்ளி ஆறு நாலு கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடமும் அமைக்கப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளுக்கு நூற்றி ஒன்பது வகுப்பறைகள் உட்பட சமையலறை, கழிவறைகள், சுற்றுச்சுவர், ஸ்மார்ட் கிளாஸ், டேப்லெட், மிதிவண்டி ஆகியவைகள் முப்பத்தஞ்சு புள்ளி மூணு மூணு கோடி மதிப்பீட்டில் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. மேட்டு மகாதானபுரம், கட்டளை, சேங்கல், உப்பிடமங்கலம், மணவாசி பகுதியில் ஒன்று புள்ளி நாலு ஜீரோ கோடி மதிப்பீட்டில் துணை சுகாதார நிலையங்களும் ஒன்று புள்ளி மூணு அஞ்சு கோடி மதிப்பீட்டில் கால்நடை மருந்தகங்களும் அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. தொகுதியில் வேலைவாய்ப்பை உருவாக்கும் நோக்கில் வெள்ளியணை பகுதியில் தனியார் சிமெண்ட் ஆலைக்கு அனுமதி வழங்கப்பட்டு தற்போது செயல்பட்டு வருகிறது. கடவூர் மலைப்பகுதியை தேவாங்கு வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இத்தோடு சிமெண்ட் சாலை, வடிகால் வசதி, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகள், அங்கன்வாடி மைய கட்டிடங்கள் ஆகிய அடிப்படை வசதிகள் முழுமையாக செய்து கொடுக்கப்பட்டுள்ளன. திராவிட மாடல் ஆட்சியில் செய்த பணிகளை முழியம் முழுமையாக பட்டியலிட்டால் நேரம் போதாது. மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, கரூர் மாநகராட்சி பகுதியில் கூட்டு குடிநீர் திட்டம் அமைக்க ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்தமைக்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், கோயம்புலி மேலப்பாளையம் ஊராட்சிகளை இணைக்கும் அமராவதி ஆற்று பாலத்திற்கு இணைப்பு சாலை அமைக்க நிலம் விடுப்பிற்கு நிதி ஒதுக்கீடு செய்தமைக்கு மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், பரிந்துரை செய்த மாண்புமிகு எங்கள் மாவட்ட அமைச்சர் அண்ணன் வி செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது தொகுதியின் கோரிக்கை சிலவற்றை குறிப்பிட்டு எனது பேச்சினை நிறைவு செய்கிறேன். கடவூர் வட்டத்தில் மயிலம்பட்டி குறுவட்டம் பதினாறு வருவாய் கிராமங்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. பொதுமக்களின் நலன் கருதி மயிலம்பட்டி குறுவட்டத்தினை இரண்டாக பிரித்து ஒரு புதிய குறுவட்டம் உருவாக்கி தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடவூர் தாலுகா தரகம்பட்டில் புதிய நீதிமன்றம் அமைத்து தர வேண்டுமான வேண்டுமாறும் கிருஷ்ணராயபுரம் நீதிமன்றத்திற்கு புதிய கட்டிடம் அமைத்து தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதி வறட்சியான பகுதியாக உள்ளதால் பருவமழை காலங்களில் காவிரியில் செல்லக்கூடிய உபரி நீரை குழாய்கள் மூலம் எடுத்து சென்று தொகுதியில் உள்ள ஏறு குளங்களில் நிரப்பும் திட்டத்தினை செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பள்ளபாளையம், அப்பிபாளையம், கற்பம்பாளையம், ஏமூர், மாணிக்கபுரம், பம்பரம், முத்தம்பட்டி, கட்டளை, டி இடையப்பட்டி, கொட்டாம்பட்டி, சாமிப்பிள்ளைப்புதூர் ஆகிய பகுதிகளில் கால்நடை கிளை நிலையங்கள் அமைத்தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தாந்தோணி ஊராட்சி ஒன்றியம் பள்ளபாளையம் ஊராட்சி மற்றும் தாளப்பட்டி ஊராட்சியை இணைக்கும் வகையில் அமராவதி ஆற்றின் குறுக்கே புதிய உயர்மட்ட பாலம் அமைத்தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாலவிடுதி, வீரணம்பட்டி, மாயனூர், கோயம்புலி ஆகிய ஊராட்சிகளில் ஆரம்ப சுகாதார நிலையங்களும் வேலாயுதம்பாளையம், பாப்பையம்படி, கிருஷ்ணராயபுரம் பகுதியில் துணை சுகாதார நிலையங்களும் அமைத்தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடவூர் மற்றும் கிருஷ்ணராயபுரம் ஊராட்சி ஒன்றிய பகுதியில் வறட்சியான பகுதியாக உள்ளதால் இப்பகுதியில் குடிநீர் பற்றாக்குறை அதிகமாக உள்ளது. இப்பகுதியில் உள்ள அனைத்து கிராம மக்களும் பயன்பெறும் வகையில் பிரத்யேகமாக காவேரி கூட்டு குடிநீர் திட்டத்தை அமைத்து தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேற்கண்ட என தொகுதி கோரிக்கை அனைத்தும் கனிவுடன் பரிசீலனை செய்து நிறைவேற்றி தர வேண்டுமாறு மனு முதலமைச்சர் அவர்களையும் அனைத்து துறை அமைச்சர்களையும் கேட்டுக்கொள்வதோடு, என்னை ஈன்றெடுத்து ஆளாக்கிய தாய் தந்தையருக்கும் எனது பணிகளுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கி வரும் எனது கணவர், எனது மகன்களுக்கும் எனது சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னை தேர்வு செய்து அடையாளப்படுத்தி வெற்றி பெற செய்து வழிநடத்தி வரும் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் அண்ணன் வி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என் வாழ்நாள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு, இருநூறு என்பது எங்கள் தலைவரின் இலக்கு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.